சுவாமி சரணம். கட்டுப்படுத்த முடியாத கூட்டம் சாமி பகவானு. இன்னைக்கு தரிசனம் பார்த்துட்டு வந்தாச்சு. அதுவும் நெய் அபிஷேகம் பண்ணும்போதே பார்த்த சாமி. சாமி சரணம். பகவானே, நேற்று பார்த்தீங்கன்னா சரியான கூட்டம் சாமி. அப்போ பார்த்தீங்கன்னா மழை வந்துருச்சு. நைட்டு 12 மணிக்கு நடையும் சாத்திட்டாங்களா, இந்த 18ஆம் படி ஏற விட்டாங்க. அந்த டைம்ல பார்த்தீங்கன்னா இந்த போலீஸ் பார்த்தீங்கன்னா சாமி எல்லா சாமியுமே அந்த ஆடு மாடு விட்டவங்களா, ஏய் சோ போ அப்படின்னு ஒரு மாதிரி ஒரு ஈனத்தனமா நடத்துற மாதிரி பேசிட்டு எல்லாரையும் அடிச்சு துரத்தி விட்டாரு சாமி. மழை பெஞ்சிட்டு இருக்கு, எங்க தங்குவாங்க அப்படிலாம் ஒரு யோசனையும் கிடையாது. குழந்தை குட்டியுமா வச்சிருக்காங்க. அதே மாதிரி சாமி யாருன்னா நம்ம சன்னதியிலேருந்து வராம இருந்தா தயவு செய்து ஸ்நாக்ஸ் எல்லாம் எடுத்துட்டு வர சொல்லிருங்க. இங்கெல்லாம் எந்த ஏற்பாடும் கிடையாது. தண்ணி சுத்தமா தண்ணி கிடையாது. வர வழியில டாய்லெட் கிடையாது. ரொம்ப சிரமப்பட்டு தான் சாமி வந்தோம். நிலக்கல்ல பார்க்கிங் வசதியெல்லாம் நல்லா பண்ணி கொடுத்துருக்காங்க. அப்புறம் பஸ் வசதி பரவாயில்ல. போன வருஷத்தோட இந்த வருஷம் பஸ் அதிகமாக விட்டுக்கிறாங்க சாமி. எந்த பிரச்சனையும் இல்லாமல், எந்த சாமி ஸ்டாண்டிங் இல்லாமல் சீட்லேயே போகிறாங்க. அதெல்லாம் பிரச்சனையே கிடையாது. பம்பாவில் சிறப்பாக குளிக்கலாம் விடுறாங்க. அதெல்லாம் எந்த பிரச்சனையும் கிடையாது. மற்ற சாமிங்க தான் இந்த மாதிரி வைரஸ் பரவுதுன்னு ஒரு பொருளையே கிளப்பி விட்டாங்க. ஆனால் சிறப்பாக பம்பாவெல்லாம் நீட்டாக குளிக்கலாம், அதெல்லாம் எந்த தடையும் கிடையாது. ஆனால் சாமி பார்க்க மட்டும் டைம் ஆகும். நான் வந்து 3 மணிக்கு பம்பாவில் இருமுடி தூக்கி வச்சுட்டு நின்னேன். நைட்டு 1 மணிக்கு தான் சாமி பார்க்க முடியல, மூடிட்டாங்க. 18ஆம் படி மட்டும் ஏறினேன். ஏறிட்டு திரும்ப வெடிகாலம் 3 மணிக்கு போய் சாமியை பார்த்துட்டு தரிசனம் பண்ணிட்டு வந்தேன். அப்புறம் நம்ம சாமிங்கெல்லாம் காலையில தான் எல்லாம் பார்த்தாங்க. நம்மளா கூட வந்தவங்களாம் லேட்டாக தான் வந்தாங்க. குழந்தை குட்டியெல்லாம் இட்டுன்னு வந்தவங்களாம் ரொம்ப சிரமப்பட்டாங்க. அதுக்கப்புறம் ஒரு 9 மணிக்கு நெய் அபிஷேகத்துக்கு போனோம். நெய் அபிஷேகம்லாம் ஃப்ரீயாக தான் இருக்குது. 10 நிமிஷத்தில் நெய் அபிஷேகம்லாம் பண்ணி கொடுத்துட்டாங்க. அவ்வளோதான் சாமி. சாமி சரணம். இன்னும் ஒன்று, போலீஸுங்க நம்ம சாமிங்களை ரொம்ப கடுமையாக பேசுகிறாங்க. அதுலேயே பார்த்தீங்கன்னா இன்னைக்கு சலசலப்பில் கேரளா கவர்மெண்ட், கேரளா சாமிங்களே கேரளா போலீஸை Kerala police down down, CM down down சத்தம் போட்டதெல்லாம் ரொம்ப அதிகமாக என் காதில் கேட்டுச்சு. அந்த அளவு அடைச்சி வச்சு கொடுமை பண்ணாங்க. சாமி சரணம்.